ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து நைட்டுக்கு வந்து சூப்பராக டிஷ்ஷெல்லாம் செய்யலான்னு வந்து கவுசி அப்பா வந்து எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனால் வந்து அவர் போயிட்டு ஒரு மணி நேரமே கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. எல்லாத்தையும் வாங்கிட்டு வரத்துக்குள்ளே வந்து ஒரு மணி நேரமே ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்கள் சொன்னதே வந்து 7:30க்கு. இவர் என்ன பண்ணார், அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டு வாங்கிட்டு வரதுக்குள்ளே ரொம்ப 8:30 ஆயிடுச்சு. இப்போ வந்து போச்சு போப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது சமைக்கவே. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம டம் பிடிச்சி செஞ்சிடலாம். ஏன்னா வந்து எல்லாம் அதுக்காக மெனக்கட்டு போய் வாங்கிட்டு வந்தார். சரி நம்ம சமைச்சிடலாம். இன்றைக்கி வந்து Thursday night vlog இது. இதில் இன்றைக்கி வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்ற பார்க்கலாம். டின்னர் விலாகும் பார்க்குறோம், அதுக்கப்புறம் வந்து வீட்டில் என்ன பண்ணுறோன்றதும் பார்க்கலாம். இது வந்து நாளைக்கு வந்து ஃப்ரைடே, அதால் வந்து வாழைப்பழம், பூ, வெத்தலை பாக்கு இதெல்லாம் நிறைய கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. அதால் வந்து கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பூ வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அம்மாடியோ, பசங்களுக்கு ஸ்நாக்ஸா? இல்லை இல்லை, கீழே பாஸ்தா. அதுக்கப்புறம் வந்து டிஷ்யூ. வாவ், கலக்க வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இது என்னது? வெத்தலை. வெத்தலை ஏங்க பாக்கு இருக்குதே வீட்டில். நாளைக்கு பூஜை சாமான். அப்பா ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா லாஸ்ட்டாக வந்து வாங்கி கொடுத்தது தான் கலக்கா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. முன்னாடி நம்ம ஊருக்கு போகும்போது வந்து வண்டியில் போட்டு விற்றுட்டு இருந்தாங்க போன வாரம். அப்பயே நான் சொன்னேன் நிறுத்துங்களேன் வாங்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஸ்பீடாக கிராஸ் ஆயிடுச்சு. சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. இந்த டிஷ்யூ மட்டும் எங்களுக்கு பயங்கரமாக செலவாகும் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. கிச்சன் டவல் 2, அது வந்து பசங்க யூஸுக்கு. இன்றைக்கி வந்து செம்ம ஐட்டங்கள்லாம் செய்யலான்னு ரொம்ப நான் வந்து ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நாளைக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும். அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெங்காயத்தாள், கொத்தமல்லி இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன் நான். அதெல்லாம் வந்து ஆனால் வந்து இன்றைக்கி எடுக்க முடியல, ஆனாலும் பரவாயில்ல, நாளைக்கு கண்டிப்பாக வந்து எடுத்துடுறோம். உங்களுக்கு சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும் என்ன டிஷ்ஷு பண்ண போகிறோன்றதை. இந்த வீடியோவில் வராது, ஆனால் அடுத்த வீடியோவில் வரும். வெங்காயத்தாள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, முக்கியமாக வந்து குடமிளகா வேணும் அந்த டிஷ்ஷுக்கு. அதில் வந்து குடமிளகா வாங்கிட்டு வர சொன்னேன். அப்புறம் வந்து இது வந்து மளிகை சாமான்.
இதெல்லாம் ஒரு சில காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது மேப் ஓட்டணுன்னு கம் இருக்குது, ஏற்கனவே வாங்கி தான் இருந்துச்சு, எங்கேயோ காணாமல் போயிடுச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு வந்தார் போல இருக்குது ஞாபகமாக இருந்து. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் மெயினாக வந்து இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன் நான். நாளைக்கு வந்து சூப்பரான ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். மைதா, அப்புறம் வந்து சில்லி சாஸ், இதெல்லாம் தான் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் அதுக்கு. அதுக்கப்புறம் வந்து மிளகா பொடி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் காலி ஆயிடுச்சு, அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழையில் வந்து மிளகா பொடி காலி ஆயிடுச்சா, அது நம்ம அரைக்க முடியல. நல்லா காஞ்சாதான் வந்து பூச்சி விழாமல் இருக்கும். வெயிலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறேன். ப்ளைன் சில்லி மட்டும், சில்லி இது பச்சை பயிறு வந்து ரெகுலராகவே நான் யூஸ் பண்ணுவேன். மெயினாக வந்து ஸ்கூலுக்கு வேக வச்சு தாளித்து கொடுத்து அனுப்புவேன். இது என்னது எள்ளு எதுக்குடா? நான் எள்ளு வாங்க சொல்லலையே. எப்பயோ கோயிலுக்கு போனோம், அதுக்கு எப்பயோ போகிறதுக்கு வாங்க சொன்னேன். இப்போ எதுக்கு எள்ளு வாங்கிட்டு வந்தாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பஜ்ஜி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அன்றைக்கி வந்து அம்மா வீட்டில் வந்து பஜ்ஜி செய்யலான்னு தான் போனோம். வாழைக்கால்லாம் வாங்கிட்டு கடைசியில் பார்த்தா போண்டா செஞ்சிட்டோம். அதால் வந்து பஜ்ஜி ஆசையாக இருந்துச்சு, பஜ்ஜி மாவு வாங்கிட்டு வர சொன்னேன் நான் தான். அதுக்கப்புறம் வெல்லம் காலி ஆயிடுச்சு வீட்டில். உப்புக்கல், கல் உப்பு, பவுட்ரு உப்பு ரெண்டுமே. கல் உப்பு இருக்குது, பவுட்ரு உப்பு தான் காலி ஆயிடுச்சு, சொல்லி அனுப்பிச்சேன் நான். அதுக்கப்புறம் வந்து இந்த ஹேண்ட் வாஷ் இருக்குதே, ஹேண்ட் வாஷு, இதுக்கு ஒரு சரித்திரமே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இந்த கொரோனா வந்தாலும் வந்தது, ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணாலும் பண்ணாங்க பசங்க பயங்கரமாக. அதிலிருந்து அது தொத்திக்கிச்சு வியாதியாகவே. பயங்கரமாக ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஒரு நாள் கூட இருக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி போய் இப்படி போய் ஏதாவதுன்னா உடனே ஹேண்ட் வாஷ். அந்த மாதிரி பண்ணக்கூடாதுடான்னு திட்டினாலும் திரும்ப திரும்ப அதே பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. மெயினாக வந்து நான் வந்து ஒரு டிஷ்ஷு வந்து நூடுல்ஸ் வச்சு செய்ய போகிறேன் நான். இது வேறு, இது நான் முன்னாடி சொன்னது குடமிளகா இதெல்லாம் வந்து வேறு இது ரெசிபி. அதுக்காக வந்து நான் மேகி வாங்கிட்டு வர சொன்னேன். இப்பி மோஸ்ட்லி இப்பி டாப் ராமன் தான் பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதை வச்சு ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறேன். இது வந்து சாயோட ஃபேவரெட்டு. மூன் ஃபீல்ஸில் வந்து சாக்லேட் ஃப்ளேவர் தான் அவருக்கு. சூப்பர் மார்க்கெட் போனால் அது ஒரு இதாக வாங்கின்னு வந்துடுவார். அதுக்கப்புறம் வந்து பாஸ்தா டாப் ராமன் தான். ஃபஸ்ட்டு இப்பி வாங்கினேன்னு சொன்னார். அது ரொம்ப உடனுடனே பண்ணதுனால டாப் ராமனே வாங்கிக்கோங்க அப்படின்னு. அதுக்கு வந்து பில்லு போட்டாங்கன்னாரு. சரி டாப் ராமன் தான் வாங்கின்னு வந்துட்டுருக்காரு, அதுவே போதும் தான். அதுக்கப்புறம் வந்து 2 பாஸ்தா. இது வந்து இந்த முறுக்கு முறுக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து இந்த பாஸ்தா.
சீஸ் வாங்கிட்டு வர சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய டிஷ் செய்யலான்னு சீஸு நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். பரவாயில்லையே, ஃப்ரெஷ்ஷாக இருக்குமான்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம கடை பரப்பியாச்சு, இதெல்லாம் எடுத்து வைக்கணும். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து நைட்டு வந்து என்ன டின்னர் பண்ணோம், இதுவும் வந்து சூப்பரான ஒரு டின்னர் ரெசிபி தான். செம்மையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நமக்கு தேவை வந்து சப்பாத்தி மாவு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம், சமையல் ரூமுக்குள்ளவும் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வந்து மசாலா சப்பாத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம வந்து என்னென்ன பண்ண போகிறோன்னா வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் வந்து இதோட ஆட் பண்ண போகிறோம். இதுதான் வந்து மசாலா சப்பாத்தி. நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட வந்து நம்ம வந்து இதெல்லாம் சேர்த்துக்கலாம் ஒவ்வொன்றா. இது வந்து ஃபுல்லாக வந்து கோதுமை மாவு வச்சே செய்யலாம். நான் வந்து 2 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு வந்து மைதா எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து கோதுமை மாவுலேயும் செய்யலாம். நான் வந்து 2:1 கோதுமை மாவு 2 கப்பு, மைதா வந்து 1 கப்பு எடுத்துருக்கிறேன். இதோட வந்து நம்ம வந்து முருகா இதோட வந்து நம்ம என்னெல்லாம் சேர்க்குறோன்றதை பாருங்கள். வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து சேர்த்துடலாம். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வந்து ஆலு பரோட்டா மாதிரி தான். நம்ம வந்து அதில் ஸ்டஃப் பண்ணுவோம். இது வந்து நம்ம வந்து அப்படியே மாவோடு பிசைகிறோம். இப்போ வந்து நான் வந்து இது நல்லா வந்து உரிச்சிட்டு, தோல்லாம் உரிச்சிட்டு நல்லா மசிச்சுக்கிறேன். இந்த பரோட்டா மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ஐட்டம் வந்து பண்ணலாம். நிறைய ஐட்டம் இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொன்றா பண்ணலாம். அப்போல்லாம் வந்து நான் சேலத்தில் இருக்கும்போது வந்து கௌசி சின்ன பிள்ளையா இருந்தப்போ அது ஒரு ஹேபிட்டாகவே இருந்துச்சு எனக்கு. எங்கே போனாலும் வந்து நான் அந்த சமையல் புக் வாங்குவேன். நிறைய கலெக்ஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட. அது வந்து அப்போது ஒரு இதாகவே வாங்கினேன். இப்போ கொஞ்சம் நிறுத்திட்டேன். நிறைய இருக்கும். ஆனால் எதுவும் இப்போ நான் எதையுமே யூஸ் பண்ணுறதில்ல. எல்லாம் வந்து இதில் ஒரு சூட் கேஸில் போட்டு மேலே எடுத்து வச்சுட்டாரு. எந்நேரம் இறஞ்சிட்டு இருக்குதுன்னு எல்லாத்தையும் எடுத்து மேலே போட்டுட்டார் கௌசிப்பா. அதில் நான் வந்து இந்த பராத்தா ஐட்டம் மட்டும் ஒரு புக்கு, சைட் டிஷ்ஷு மட்டும் ஒரு புக்கு, அந்த மாதிரிலாம் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கிறேன். அதுவும் வந்து அப்போ எல்லாம் வந்து செஃப்புங்கெலாம் வந்து அவங்க கலெக்ஷன்லாம் கூட புக்கு வரும். அந்த மாதிரி அவங்களதெல்லாம் ஒரு சில முக்கியமான ஆளுங்களதெல்லாம் வந்து நான் கலெக்ஷன் வச்சுருப்பேன். எல்லாம் வந்து அப்போல்லாம் வந்து அது ஒரு இது மாதிரி எங்கே புக் ஸ்டால் போட்டாலும் போகிறது, அது இதுன்னு சுற்றிட்டே இருப்போம் அப்போல்லாம் சேலத்தில். அப்புறம் அப்புறம் 1 2 ஆச்சு, 2 3 ஆனும் போதே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைச்சிட்டேன். இவங்க வந்து எங்கே போனாலும் வந்து கவுசி எப்படின்னா வந்து சின்ன குழந்தையா இருந்தாலும் வந்து அழகாக கம்முன்னு இருப்பா எங்கே போனாலும். ஆனால் வந்து ஜனனியும் சாய்க்கும் பொறுமை இல்லை. ஜனனின்னா கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், கம்முன்னு இருப்பா. இப்போ வந்து ரொம்ப பிடிக்கும் ஜனனிக்கு வந்து வெளியே சுற்றுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த சாய் புள்ள இருக்கிறான் பாருங்க, அவனாலே இப்படி ஆயிட்டேன் நான். எங்கேயுமே போகக்கூடாதுன்னுவான் ஃப்ரெண்ட்ஸ். கடைங்களுக்குன்னா கூட்டமாக இருக்கக்கூடாது அவனுக்கு, கூட்டம் அலர்ஜி. அந்த மாதிரி எங்கேயுமே வேணாம் வேணான்னு அழுவான். எங்கேயாவது கடைக்கு கம்பல் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாலும் அழுத்தே போயிடும் நமக்கு, வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னுட்டே இருப்பான். அதாலே வந்து மோஸ்ட்லி நான் வந்து அம்மா கிட்ட விட்டுட்டு போயிடுவேன். எங்கேயாவது இப்போ ஏதாவது முக்கியமான பர்ச்சேஸ், பெரிய பர்ச்சேசிங்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அம்மா கிட்ட விட்டுட்டு போயிடுவேன். இந்த பொங்கல் தீபாவளிலாம் ட்ரெஸ் எடுக்குன்னா கொஞ்சம் டைமாக ஃப்ரெண்ட்ஸ் ஆகும், நிறைய ஆகும். அந்த டைமில் வந்து கண்டிப்பாக வந்து அம்மா கிட்ட தள்ளிட்டு தான் போவோம். அவ்வளோதான், உரிச்சாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து நம்ம மேஷ் பண்ணிக்கலாம் அதெல்லாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சுக்கிட்டோம். அதையும் வந்து நல்லா சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சப்பாத்திக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து மிளகா பொடி. ஏற்கனவே வந்து நம்ம ஒரு 3 பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதால் ரொம்ப காரமாயிடும். மிளகா பொடி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான். நான் பொதுவாக முன்னாடி கூட சொல்லியிருப்பேன், எப்போவுமே வந்து நான் சப்பாத்தி மாவு பிசையும் போது ஒரு ஸ்பூன் நெய் போடுவேன். அந்த மாதிரி மாமூலாக போடுற மாதிரி போட்டாச்சு. நீங்கள் வேணான்னா கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துக்குங்க. நெய் பதிலுக்கு ஆயில் கொஞ்சம் சேர்த்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னாலும் பரவாயில்ல. அப்புறம் வந்து கரம் மசாலா வந்து கொஞ்சமாக கரம் மசாலா வந்து ரொம்ப அதிகமாக போட்டோம்னா ரொம்ப ஃப்ளேவர் தெரியும், குறைச்சி போடுறேன் நான். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். வந்து நல்லா வந்து முதல்ல தண்ணி விடாமல் வந்து இப்படி நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வேணுன்ற அளவுக்கு வந்து தண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு வந்து பிசைஞ்சிக்கலாம். இந்த காரம் வாசனை வந்து பிசையும் போதே நல்லா தெரியுது. சப்பாத்திக்கு வந்து நான் வந்து தேங்காய் சட்னி செஞ்சுக்கிட்டேன். வந்து சட்னி தாளிச்சிக்கலாம்.
நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து எப்போவுமே பவுட்ரு போட்டு தான் வந்து சப்பாத்தி திரட்டிக்குவேன். இது வந்து நம்ம வந்து கிழங்கு போடுறதுனால வந்து கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வெங்காயம் கடை கடானது. இப்போ வந்து இதை வந்து மடிச்சுக்கலாம். சப்பாத்தி வந்து கொஞ்சம் நம்ம மடித்து போட்டோம்னா தான் வந்து லேயர் லேயராக வரும். அப்போ தான் பசங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் மடிச்சுக்கலாம். அப்படியே நம்ம அந்த ஸ்கொயர் ஷேப் வர்றதுக்காக வந்து நம்ம இப்படி போட்டுக்கிறோம். கொஞ்சம் வந்து நம்ம மாமூலாக சப்பாத்தி திரட்டுற மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ண வேண்டியது இருக்கும். இது நம்ம உருளைக்கிழங்கு மசாலா வெங்காயம் அது இதுன்னு இருக்கும், வந்து ரொம்ப ஒரு மாதிரி சாஃப்டாக தெரியும் நம்ம திரட்டும் போது. அதில் வந்து கொஞ்சம் பொறுமையாக பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வந்து கல் நல்லா காஞ்சிருச்சு. கல் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் நல்லா காஞ்ச பிறக்கும் போட்டோம்னா நல்லாயிருக்கும் சப்பாத்திலாம். முதலே போட்டுட்டோம்னா அடை மாதிரி ஆகிடும். இப்போ வந்து அப்படியே லைட்டாக திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டே வந்து எண்ணெய் வந்து கடாயில் போட்டுட்டேன், அதால் வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கிறேன். உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா மேலே ஆட் பண்ணிக்கலாம். நான் முதலே வந்து கொஞ்சம் விட்டுட்டேன். கொஞ்சம் வந்து இது வந்து திக்காக தான் இருக்கும், அதால் வந்து கொஞ்சம் பொறுமையாக வேக வைங்க, மாவாக இருக்க வேணாம். இப்போ வந்து சூப்பராக நம்மளோட மசாலா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்ததுனால வந்து செம்ம சாஃப்டாக வரும். இப்போ உங்களுக்கு நான் ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்கள். கை நல்லா சுடுது, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
மேலே வந்து நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து நம்ம பிக்கும்போது வந்து சாஃப்டாக சூப்பராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து மசாலா சப்பாத்தி செஞ்சாச்சு. செம்ம டேஸ்ட்டு, செம்ம ஃப்ளேவர் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தோட டேஸ்ட்டுமே செம்மையாக தெரியுது. சும்மா கொஞ்சமாக கிள்ளி டேஸ்ட் பார்த்தேன், செம்மையாக இருந்தது. இதுக்கு ஒன்றும் சட்னி சாம்பார் கூட தேவையில்லைன்னு நினைக்கிறேன், அப்படியே சாப்பிட்லாம். வெங்காயம் எல்லாமே இருக்கிறதுனால வந்து செம்ம அட்டகாசமாக இருக்குது.
பார்க்கலாம் எப்படி பண்ணியிருக்கான்னு தெரியல.
டேஸ்ட் பாருங்கள்.
பார்க்கும்போதே நல்லா தான் இருக்குது. நல்லா வாசனையாக செம்ம ஃப்ளேவராக இருக்குது.
அந்த கொத்தமல்லி இதெல்லாம் வந்து செம்மையாக இறங்கிருக்குது, ஆச்சரியமாக இருக்குது எனக்கு, சூப்பராக இருக்குது.
ரியலி சூப்பராக இருக்குங்க.
இந்தாடா ஜானு.
சான்ஸ் இல்லை, செம்ம சூப்பராக இருக்குது. செம்ம சூப்பர், நிஜமாவே சூப்பராக இருக்குது. ம்.
எப்படிடா இருக்குது சாய் ஜானு?
ம்.
பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எதனா செஞ்சோம்னா உண்மையாகவே வந்து அதை டேஸ்ட் பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. என்னென்னா வந்து இதை வந்து ரொம்ப நைஸாக தேய்க்க முடியாது, இருந்தாலும் ஓரளவுக்கு அப்படி தேய்ச்சி முடிஞ்ச வரையும் தேய்ச்சாச்சு. தேய்க்கும் போதே வந்து அந்த வெங்காயம் அதெல்லாம் வந்து கடுக்கடு கடுக்கடுக்குன்னு. எங்களுக்கு வந்து சப்பாத்திக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. சரி இதுக்கும் அதே செஞ்சிடலாம். ரொம்ப வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, 10:30 ஆயிடுச்சுங்க. அதில் தான் வந்து நான் செய்ய ஆரம்பிக்கும் போதே வந்து 9:30 9:15 இருக்கும். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
வேலையும் அதிகம் அதில் நிறைய ஒவ்வொரு வேலையாக பண்ணி பண்ணுறதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சு.
கிழங்கு வேக வச்சு வெங்காயம் எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி அதை நேரம் நல்லா இழுத்து வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் கண்டிப்பாக.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.